அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தோட கடைசி மாதமான டிசம்பர் மாதத்துல மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மைத்ர முகூர்த்த நேரத்துல பெரிய கடன் தொகைக்கு உண்டான சிறிய தொகையை எடுத்து வைக்கிறதன் மூலமாக பெரிய கடனும் விரைவில் அடைபடுங்கிறது ஐதீகமா இருந்துட்டு வருது. 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதத்துல 3 மைத்ர முகூர்த்த நாட்களும் நேரங்களும் வருது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று முதல் மைத்ர முகூர்த்தம் வருது. செவ்வாய்க்கிழமையன்று மதியம் 2:47 முதல் மாலை 4:32 வரைக்குமே மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. அடுத்ததா இரண்டாவதாக டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமையன்று அதிகாலை 4:20 காலை 6:34 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. மூன்றாவதாக டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மதியம் 1:01 மதியம் 2:46 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு சிறிய தொகையை நாம் நமது குலதெய்வ படத்திற்கு முன்பாக எடுத்து வைத்து மனதார வேண்டி முழு கடனும் விரைவில் அடைபட இறைவனை வேண்டுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.